ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு ஜாலியான பயணத்துக்கு போக போறோம். எங்கன்னு யோசிக்கிறீங்களா? அட, நம்ம மேஜிக் ஐஸ்கிரீம் வண்டிக்கு தான். இந்த வண்டியில் நிறைய சுவையான ஐஸ்கிரீம்கள் இருக்கு, அதுவும் விதவிதமான வண்ணங்களில். அந்த வண்ணங்களை நம்ம கத்துக்கலாமா? ம் சத்தம் கேக்குதா? நம்ம ஐஸ்கிரீம் வண்டி வந்துடுச்சு. முதல்ல நம்ம வண்டியிலிருந்து எந்த ஐஸ்கிரீம் வருதுன்னு பார்க்கலாமா? வாவ், பாருங்க, ஒரு அழகான ஐஸ்கிரீம் வெளியே வருது. இது என்ன கலர்னு தெரியுதா? ஆமா, இது சிகப்பு நிறம். சிகப்பு நிற ஐஸ்கிரீம். இந்த சிகப்பு நிறம் எதை போல இருக்கு தெரியுமா? நல்ல பழுத்த ஸ்ட்ராபெரி பழம் போல. உம் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் எவ்வளவு சுவையா இருக்கும். சிகப்பு ஆப்பிள், சிகப்பு ரோஜா பூ எல்லாமே பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. சிகப்பு நிறத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க குட்டீஸ். அடுத்தது என்ன நிறம்னு பார்க்கலாமா? தயாரா இருக்கீங்களா? இதோ வருது. இது ஒரு ஜொலிக்கும் ஐஸ்கிரீம். என்ன கலர் இது? சரியா சொன்னீங்க, இது மஞ்சள் நிறம். மஞ்சள் நிற ஐஸ்கிரீம். இந்த மஞ்சள் நிறம் எதை ஞாபகப்படுத்துது? ஆஹா, இனிப்பான மாம்பழம். கோடை காலத்துல வர மாம்பழம் எவ்வளவு சுவையா இருக்கும் இல்லையா? மாம்பழம் மஞ்சள் நிறம். அதே போல மஞ்சள் பூசணிக்காய், மஞ்சள் சூரியகாந்தி பூ எல்லாமே மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் மகிழ்ச்சியின் நிறம். மஞ்சள் நிறத்தை மறக்காதீங்க குட்டீஸ். அடுத்து என்ன நிறம் வருதுன்னு பார்க்கலாம். அடடா, இது ஒரு குளிர்ந்த ஐஸ்கிரீம் போல இருக்கே. என்ன நிறம் இது? இது பச்சை நிறம். பச்சை நிற ஐஸ்கிரீம். இந்த பச்சை நிறம் எதை போல இருக்கு? உம் இனிப்பு திராட்சை பழம் போல கொத்து கொத்தா இருக்கும் திராட்சை பச்சை நிறம். அதே போல மரங்களின் இலைகள், பச்சை மிளகாய், வெண்டைக்காய் எல்லாமே பச்சை நிறம். பச்சை நிறம் அமைதியான நிறம். பச்சை நிறத்தை பாருங்க, மனசுக்கு எவ்வளவு விதமா இருக்கு. வாங்க அடுத்த வண்ணத்துக்கு போகலாம். இந்த ஐஸ்கிரீம் ரொம்பவே பிரகாசமா இருக்கே, என்ன நிறம் இது? ஆஹா, இது ஆரஞ்சு நிறம். ஆரஞ்சு நிற ஐஸ்கிரீம். ஆரஞ்சு நிறம் எந்த பழத்தை ஞாபகப்படுத்துது? சரியா சொன்னீங்க, ஆரஞ்சு பழம், கேரட், ஆரஞ்சு பூசணிக்காய் எல்லாமே ஆரஞ்சு நிறம். ஆரஞ்சு நிறம் ரொம்பவே எனர்ஜியான நிறம். ஆரஞ்சு நிறத்தை நல்லா கவனிங்க. நம்முடைய ஐஸ்கிரீம் வண்டி அடுத்த வண்ணத்தை கொண்டு வருது. இது ஒரு தனித்துவமான நிறம். என்ன நிறம் இது? இது ஊதா நிறம். ஊதா நிற ஐஸ்கிரீம். ஊதா நிறம் எந்த பழத்தை போல இருக்கு? உம் ப்ளூபெரி பழம் அல்லது கருப்பு திராட்சை போல, ஊதா கத்திரிக்காய், ஊதா நிற மலர்கள் எல்லாமே ஊதா நிறம். ஊதா நிறம் ரொம்ப அழகான ஒரு நிறம்.
அடுத்தது வானம் போல ஒரு அழகான நிறம். என்ன நிறம் இது? இது நீல நிறம். நீல நிற ஐஸ்கிரீம். நீல நிறம் எதை ஞாபகப்படுத்துது? பரந்த நீல வானம், ஆழமான நீலக்கடல். ஆமாம், அதே போல சில ப்ளூபெர்ரி பழங்களும் அடர் நீல நிறத்தில் இருக்கும். நீல நிறம் அமைதியையும் குளுமையையும் கொடுக்கும் ஒரு நிறம். இன்னும் ஒரு அழகான நிறம் இருக்கு. இந்த ஐஸ்கிரீம் ரொம்பவே கியூட்டா இருக்கே. என்ன நிறம் இது? இது இளஞ்சிவப்பு நிறம். இளஞ்சிவப்பு நிற ஐஸ்கிரீம். இளஞ்சிவப்பு நிறம் எந்த பழத்தை போல இருக்கு? உம் தர்பூசணி பழம் போல. தர்பூசணி உள்ள இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதே போல இளஞ்சிவப்பு நிற ரோஜா பூக்கள், சில பலூன்கள் எல்லாமே இளஞ்சிவப்பு நிறம். இளஞ்சிவப்பு நிறம் அன்பான நிறம். வாவ், இப்போ நிறைய வண்ணங்களை கத்துக்கிட்டோம். ஆமா தானே குட்டீஸ்? நம்ம என்னென்ன கத்துக்கிட்டோம்? சிகப்பு, மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு, ஊதா, நீலம், இளஞ்சிவப்பு. சரியா சொன்னீங்க குட்டீஸ். எவ்வளவு ஜாலியா இருந்தது இல்லையா? ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு பழத்தோட சேர்ந்திருக்கு. நாம இன்னைக்கு நம்ம magic ஐஸ்கிரீம் வண்டி மூலமா நிறைய அழகான வண்ணங்களை கத்துக்கிட்டோம். இந்த வண்ணங்களை நீங்க உங்க சுத்தி இருக்கிற எல்லா இடங்களிலும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஐஸ்கிரீம் வண்டி கிளம்புற நேரம் வந்துருச்சு. மீண்டும் ஒரு முறை சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்ட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் குட்டீஸ்.